ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா கூட இணைத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தான் 4 துண்டுகளாக சிதறப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கிற இராணுவ வீரர்கள் இந்தியாவுக்கு அஞ்சி அவங்க வேலையை ராஜினாமா பண்ணிட்டு வெளிநாடுகளில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்தியா 1947 சுதந்திரம் அடைந்த போது காஷ்மீர் ஒரு தனி சமஸ்தானமாக இருந்தது. அப்படின்னா பார்த்திங்கன்னா மன்னராட்சி நடந்துட்டு இருந்தது. அந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தான் மிலிட்ரி அங்கே போய் அங்கே இருக்கிற பகுதிகளில் பலவற்றை வந்து அவங்களோட கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறாங்க. அப்போது இந்திய மிலிட்ரி காஷ்மீருக்குள்ளே போய் பாகிஸ்தான் இராணுவத்தை விரட்டி அடிச்சிடுறாங்க. ஆனாலும் அந்த சமயத்தில் பாகிஸ்தானால் எந்தெந்த பகுதிகள் வந்து கைப்பற்றப்பட்டதோ இன்னும் பாகிஸ்தான் வந்து அவங்களோட பக்கத்தில் தான் வச்சுருக்காங்க, அவங்களோட நாடாக தான் அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் ஃபுல் காஷ்மீரையும் அவங்களோடதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் உரிமை கொண்டாடிட்டு வர்றாங்க. ஸோ அதனால தான் இந்த தாக்குதல் இந்தியா பாகிஸ்தானுக்கு காஷ்மீர் தாக்குதல்ங்கிறது அடிக்கடி நடந்துக்கிட்டே வருது. ஸோ இந்த பாகிஸ்தான் அந்த ஆக்கிரமிப்பு பண்ண காஷ்மீரை இந்தியா கூட ஜாயின் பண்ணிட்டா இனிமேல் இந்த பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறக்காக தான் இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியா கூட ஜாயின் பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுத்துகிட்டே வர்றாங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த தாட்ஸ் அடிக்கடி வந்த போதும் இந்த பஹல்காம் தாக்குதலை அடுத்து இந்த தாட்ஸ் ஆனது ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. 2016 உரி தாக்குதல், 2019 புல்வாமா தாக்குதலுக்கு அடுத்தது இப்போ பஹல்காம் தாக்குதலும் காஷ்மீரில் நடந்திருக்கு. இது எல்லாமே அவங்களோட உரிமை கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுது. இந்த நிலைமையில் மத்திய அரசு ஒரு மேப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 1947 சுதந்திரத்துக்கு அப்புறம்தான் அவங்க வந்து அவங்களோட பகுதின்னு சொல்லிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அது இந்தியாவோட நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் எப்படியாவது அந்த நிலப்பரப்பை அந்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிற காஷ்மீரை மீட்டே தீர்வோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த காஷ்மீர் பிரச்சனையை இன்டர்நேஷ்னல் பிரச்சனையாக மாற்றணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுவும் மெயினாக பார்த்திங்கன்னா அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிற சமயத்தில் பார்த்து அடிச்சிருக்காங்க. அது பல நாட்கள் திட்டமிடப்பட்டு சுற்றுலா பயணியர் எப்போ வருவாங்கன்னு வெயிட் பண்ணி அந்த சமயத்தில் பார்த்து அடிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற தீவிரவாதிகள் பாகிஸ்தான் மிலிட்ரியில் ஸ்பெஷலாக ட்ரெயின் பண்ணப்பட்டு அவர்களெல்லாம் வந்து அடிச்சிருக்காங்க. இருந்தாலும் இந்திய இராணுவங்கள் அவங்க தீவிரவாத தாக்குதலுக்கு யார் யாரெல்லாம் பண்ணினாங்களோ அவங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் பாகிஸ்தான் இப்போ அஞ்சி நடுங்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிற வேலையில் பாகிஸ்தானுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னா, ஆர்டிகல் 370 ரத்து செய்யப்பட்டதை அடுத்து காஷ்மீரில் வந்து அமைதி நிலவிட்டு இருக்கு. அங்கே எப்போதும் கல்வீச்சு சத்தம் கேட்டிருந்த நிலையில் இப்போ அதெல்லாம் ஸ்டாப் ஆகி பல இயல்பு நிலைக்கு மக்கள் மெதுவாக மாறி வர சூழ்நிலையில் அதை எப்படியாவது மீண்டும் கலவர பூமியாக்கி தங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் பாகிஸ்தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நிலைமை பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் தான் வந்து கல்வீச்சு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் பாகிஸ்தான் மிலிட்ரிக்கு அகெயின்ஸ்டாக அவங்களும் எங்களுக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிற கோஷம் அதிகமாக இருக்கிறது. ஸோ இதனால தான் கம்ப்ளீட்டாக அவங்க காஷ்மீரை அவங்களோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்காக தொடர் தாக்குதலை நடத்திட்டு இருக்காங்க. இந்தியா அதுக்கு பதிலடியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பதிலடியானது மிக தீவிரமாக இருக்கிறது. அதாவது பாகிஸ்தானையே பாலைவனமாக்கும் அளவுக்கு சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமேல் எப்போதுமே பாகிஸ்தான் நீர் இந்தியாக்குள்ளேயே வராத அளவுக்கு 48 நாட்கள் உள்ள ஒருத்தர் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் விட இன்னொன்று வந்து வான் பரப்புலையோ கடல் பரப்புலையோ கண்டிப்பாக பாகிஸ்தானோட விமானங்களோ கப்பல்கள் எதுவும் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு பாகிஸ்தான் போகணும் அப்படின்னா அது சீனா வழியாவோ அல்லது இலங்கை வழியாகவோ சுற்றி தான் போகணும். இதுவும் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய குடைச்சலை கொண்டிருக்கிறது. அது போக அவங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப்புக்கு வருவாங்க அப்படிங்கிற நினச்ச சீனாவானது மிகப்பெரிய அளவில் இவங்களோட பிரச்சனையில் செவி சாய்க்கவில்லை அப்படிங்கிறதும் பாகிஸ்தானுக்கு ஒரு வருத்தமான செய்தியாக இருக்குது. இந்த நிலைமையில் பாகிஸ்தான் மீண்டும் அமைதி திரும்பணும் அப்படின்னா பாகிஸ்தான் 4 துண்டாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா சீனா, பலுசிஸ்தான், பஸ்தூனிஸ்தான் மற்றும் மேற்கு பஞ்சாப் அப்படிங்கிற 4 பகுதியாக பிரிஞ்சிருச்சுன்னா இந்த பிரச்சனையே இருக்காது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பலுசிஸ்தான் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். இன்னும் பார்த்திங்கன்னா அங்கே பலுசிஸ்தான் மக்கள் வந்து எங்களுக்கு தனிநாடு வேணுங்கிற கோரிக்கை வந்து பல காலமாக பண்ணிட்டு இருக்காங்க. அது இராணுவத்துக்கு எதிராக வந்து பண்ணி அவங்க நிறைய இராணுவ வீரர்களையே சுட்டு தள்ளியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்திங்கன்னா அந்த காஷ்மீர் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பக்கத்தில் இருக்கிற மக்கள் வந்து எங்களுக்கு சரியான உணவு, பொருளாதாரம் எதுவும் கிடைப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போராட்டம் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் உள்நாட்டு நிலைமையும் அந்தளவுக்கு சரியானதாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் உலக அறிக்கையை என்ன சொல்லுது அப்படின்னா பாகிஸ்தானில் 1 கோடிக்கு மேலானோர் வந்து உணவின்றி தவிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. இந்த நிலைமையில் இந்தியா வந்து சிந்து நீர் உணி ஒரு சொட்டு கூட வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பாகிஸ்தான் விவசாயமே வந்து இந்தியா இந்த சிந்து நதி நீரை நம்பி இருக்கிற நிலையில் ஸோ விவசாயம் பாதிக்கப்படும் அப்படின்னா இனிமேல் உணவு தட்டுப்பாடும் அங்கே ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பஹல்காம் தாக்குதலை அடுத்து அங்கே பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற இராணுவ வீரர்கள் 1200 பேரும் அதிகாரிகள் 250 பேரும் வந்து அவங்களோட வேலையை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஒரு சில இராணுவ அதிகாரிகளோட குடும்பங்கள் வந்து நாட்டை விட்டே வெளியேறியிருக்காங்க. அதாவது என்னென்னா இந்தியா எந்த நேரத்திலும் தங்களை தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படிங்கிற பயத்தில் தான் அவங்க நாட்டை விட்டே வெளியேறியிருக்காங்க.
பாகிஸ்தானோட இந்த தீவிரவாத போக்கு வந்து உலக நாடுகள், அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ் போன்ற நாடுகள் வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பாகிஸ்தானோடைய இந்த போக்கு பற்றியும் இந்தியா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீண்டும் இணைப்பது பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.